அல்லது தன்னுடைய கருத்தை வைப்பதற்காக ஸ்டெப்ஸ் டிவியினுடைய மேலாண்மை இயக்குனர், சங்கத்தமிழ் டிவியினுடைய இளைய ஒருங்கிணைப்பாளர், சங்கத்தமிழ் டிவியினுடைய ஒருங்கிணைப்பாளர், அருமை சகோதரி கவிஞர் திருக்குறள் தொண்டர் திருமதி sivakami shanmugasundaram அவர்களை இந்த ஆங்கில புத்தாண்டு தமிழர் வாழ்வை சீரழிக்கும் என்ற தலைப்பிலே பேசுவதற்கு அழைக்கிறேன். வாங்கம்மா.
அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து sivakami shanmugasundaram கூறும் tamil வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயலராம் பாவேந்தரை தொழுது அதன் ஒருங்கிணைப்பாளராம் திரு நீலகண்ட ஐயா அவர்களை வணங்குகின்றேன். ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்கள் தமிழர் வாழ்வை சீரழிக்கும், சீர்படுத்தும் படுத்தும்ன்றாங்க. எங்க படுத்துது? பாடா படுத்துதுங்க ஐயா. அதை பத்தி தாங்க ஐயா சொல்ல வந்திருக்கோம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது புத்தாண்டு நல்வாழ்த்து சொல்றதுதான் வந்து நம்மளுக்கு வந்து இன்பத்தை கொடுக்குது. அதை வந்து எப்படி வெளிப்படுத்தணும்? நடுராத்திரியில போய் நடு ரோட்ல போய் கத்துறதோ இல்ல கடற்கரையில போய் கத்துறதோ 4 பேருக்கு வந்து இம்சையா இருக்கிறதா வந்து உங்களுக்கு வந்து சீர்படுத்தும்ன்றீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க நடுவர் ஐயா. நடுவராக இருந்து சிந்தித்து இந்த புத்தாண்டில் நல்லதொரு தீர்ப்பை வழங்க வேண்டும்னு கேட்டுக்கிறேங்க ஐயா. அதாவது ஆங்கில புத்தாண்டு, அதுக்குதான் குறிப்பா கொடுத்துருக்கோம். ஆங்கில புத்தாண்டு பிறப்பு வந்து பாத்தீங்கன்னா நள்ளிரவு 12 மணி. ஆனா நம்ம தமிழர்கள் வழக்கத்துல தொடக்கம், ஒரு நாளின் தொடக்கம் அப்படின்றது சூரியனை வச்சுதான் இருந்தது. சூரிய உதயத்துல இருந்துதான் வந்து நம்மளுடைய நாள் தொடங்கும். ஆங்கில புத்தாண்டுன்றது வந்து நள்ளிரவுல தொடங்குது. அந்த நள்ளிரவு நேரம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த 12 மணில இருந்து ஒரு 3, 3:30 மணி வரைக்கும் அந்த நடுச்சாமம் அப்படிங்கிறது வந்து எதிர்மறையான செயல்கள் நடக்கக்கூடிய நேரம், எதிர்மறையான சக்திகள் உலாவி கொண்டிருக்கக்கூடிய நேரம். அதைத்தான் வந்து அந்த காலத்துல வந்து காத்து கருப்பு, துர்சக்தி, துர்தேவதை அப்படியெல்லாம் சொன்னாங்க, புரியாதுன்றதுக்காண்டி. இப்ப இவங்க சொல்றாங்களே நேர்மறையான விஷயங்கள் அப்படின்னு, அது வந்து பூராமே வந்து எதிர்மறையான நிகழ்வுகள், எதிர்மறையான சக்திகள் உலாவக்கூடிய நேரம். அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு கொண்டாட்டத்தை செய்தால் அது எப்படி வந்து சீர்படுத்தும் நீங்க பேசுறீங்க? பாடாய் தான் படுத்தும். அந்த நேரத்துல நம்ம எதுக்காக நல்ல நேரம் பாக்குறோம்? நடுராத்திரி வந்து உங்களுக்கு நல்ல நேரமா? அப்ப நடுராத்திரில எல்லாமே பண்ணலாமே. நீங்க ஏதாவது ஒரு நிகழ்வு நடுராத்திரில பண்றாங்கன்னு கேட்டு பாருங்க. ஒரு நல்ல விஷயம் ஏதாவது பண்ணுவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்க. புத்தாண்டு பிறக்குதுன்னா ஏன் விடியற் காலையில வந்து வாழ்த்து சொன்னாங்க ஆகாதா? அத வந்து ஆங்கில மோகத்துல நம்ம எப்படி ஊறி போனோமோ அதே மாதிரி ஆங்கில பழக்க வழக்கத்துல அந்த ஆங்கில கலாச்சாரத்தை வந்து இப்ப நம்ம அதிகமா வந்து பின்பற்ற ஆரம்பிச்சிட்டோம். அதனால நம்மளுடைய தமிழருடைய பழக்கத்தையே மறந்துட்டோம். நம்மளுடைய பழக்கம் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது. அதை விட்டுவிட்டு விடிய விடிய முழிச்சிருந்துட்டு 12 மணிக்கு வாழ்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் விடிய காலையில சூரியன் வந்து மூஞ்சில அடிக்கும் போது இழுத்து போத்தி படுத்து தூங்குறதாங்க ஐயா சீர்படுத்தக்கூடிய விஷயம். அது வந்து நம்மளுடைய உடலையும் சீரழிக்கிறது, நம்மளுடைய பழக்கத்தையும் சீரழிக்கிறது.
அது மாதிரி பாத்தீங்கன்னா அது ஆங்கில புத்தாண்டுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க? அதாவது அடுமனையில் கிடைக்கக்கூடிய கேக் என்று சொல்லக்கூடிய அந்த இனிப்பை தான் வந்து வழங்குறாங்க. அது வந்து உடலுக்கு நல்லதா? நீங்களே சொல்லுங்க. நம்ம வந்து நம்மளுடைய tamil புத்தாண்டுக்கு என்ன செய்வோம்? கசப்பு போகணும்னு சொல்லிட்டு வேப்பம்பூ பச்சடியை கொடுப்பாங்க. அதற்கப்புறமா இனிப்பான பாயசத்தை கொடுப்பாங்க. வாழ்க்கைன்றது எல்லா இனிப்பும் கசப்பும் கலந்ததுதான். அதை எல்லாத்தையும் நம்ம எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும் அப்படின்றத உணர்த்தும் வகையாக தான் வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாட்டில் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தில் என்ன பண்றாங்க? இனிப்புகளை கொண்டே வாரி வழங்குறாங்க. அதை வந்து அதுவும் வந்து கடைகள்ல வாங்கி தான் தர்றாங்க. நம்ம வீடுகள்ல செஞ்சு யாருக்கும் தர்றது கிடையாது. இதெல்லாம் வந்து சீர்படுத்தும் அப்படின்னு பேசுறாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கொண்டாட்டங்கள்லாம் வந்து பொதுமக்களுக்கு இடைஞ்சல் தான். ராத்திரி ஒரு நள்ளிரவு 12 மணிக்கு திடீர்னு தட தடன்னு வெடி வெடிச்சாங்கனாலும் அணுகுண்டு போட்டாங்கனாலும் தூங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து அது எவ்வளவு தொந்தரவா இருக்கு. ஒரு குழந்தைகளுக்கோ சரி, இல்ல வயதானவருக்கோ சரி, இல்ல உடல்நிலை சரியில்லாதவருக்கோ அது வந்து இன்பத்தை கொடுக்குமா? நீங்களே சொல்லுங்க நடுவர் அவர்களே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒன்றாக போய் சுத்துறாங்க. இது வந்து சீர்படுத்தக்கூடிய விஷயம்னா எதுக்கு அரசாங்கமும் காவல்துறையும் வந்து தடை விதிக்குது? இப்ப புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு வந்து தடை வந்து கடற்கரையில வந்து போகக்கூடாது, எந்த இடத்துலயும் வந்து கூடக்கூடாது நள்ளிரவுல அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு நல்ல விஷயம், நேர்மறையான விஷயம்னா எதற்காக அரசாங்கமோ காவல்துறையோ தடை விதிக்கணும்? ஒவ்வொரு வருடமும் வந்து சொல்லதான் செய்யறாங்க. ஆனாலும் மக்கள் கேட்காம தெருக்களிலும் சரி, கடற்கரையிலும் சரி, வீதிகளிலும் வந்து சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, கத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அது வந்து சீர்படுத்தும்னு வேற வந்து பேச வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழர் பண்பாடுல மின் விளக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே மண் விளக்கால வந்து ஒளியேற்றியவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம்ன்ற பேர்ல என்ன பண்றாங்க? ஊதுபத்திய இத விளக்க வந்து ஊதி அணைக்கிறாங்க, மெழுகுவத்திய வந்து ஊதி அணைக்கிறாங்க, இருளாக்குறாங்க. அதாவது வெளிச்சமா இருக்கிறத வந்து தவிர்த்துட்டு இருட்டுல வந்து அவங்க என்னத்தை கொண்டாடுறாங்க? அப்ப இருள் சூழ்ந்த இடத்துல என்ன ஒரு நல்ல விஷயம் நடக்கும், என்ன ஒரு நேர்மறையான நிகழ்வுகள் வந்து நடக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? ஒருத்தர் வீட்டுல வந்து ஒளி ஏத்துனா அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒளிமயமாக இருக்கும், வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து நேர்மறையான நிகழ்வுகள் நடக்கும். அதை விட்டுட்டு ஒரு மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கிறதுனாலயோ இருட்டாக்குறதுனாலயோ அந்த கொண்டாட்டம் வந்து அவங்களுக்கு வந்து சீர்படுத்தும் அப்படின்னு பேசினா இது வந்து எந்த விதத்துல சரியா இருக்கும்னு பாருங்க ஐயா. அது மட்டும் இல்லாம அடுத்து உடைகளை பார்த்தீங்கன்னா ஆங்கில கலாச்சாரம் ஆங்கில மோகம் சொல்லிட்டு இன்னைக்கு நம்மளுடைய உடை வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சுக்கிட்டே போகுது. ஏன் இவ்வளவு குறைவா இருக்குன்னு தெரியல. வறுமையில இருக்கும் போது கூட அப்பெல்லாம் வந்து கந்தாங்கி சேலையே சுத்தி இருந்தாங்க உடம்பு முழுக்க. இப்போ வந்து அவங்க அவங்ககிட்ட காசு பணத்துக்கு பஞ்சமே இல்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னா உடையினுடைய அளவு வந்து ரொம்ப குறைவா இருக்கு. கேட்டா ஆங்கில கலாச்சாரம்ன்றாங்க, இதுதான் வந்து இன்றைய நாகரிகம்னு பேசுறாங்க.
ஜாதி மத வேறுபாடு இல்லாம கொண்டாடுறாங்கன்றாங்க. உண்மைதாங்க ஐயா, ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் வந்து இம்சைகள் தான் செய்யறாங்க ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம நிறைய சீர்கேடுகளுக்கு வந்து முன்னோடியாக வழிவகுக்கக்கூடியது வந்து இந்த கொண்டாட்டங்கள் தான். ஏதோ ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் அந்த நேரத்துல அங்க ஏன் போன, அந்த உடைய போட்டுக்கிட்டு ஏன் போன, அங்க என்ன பண்ண அப்படின்னு 1000 கேள்வி வருது. அதுக்கெல்லாம் ஆரம்பமா இருக்கிறது இந்த மாதிரி கொண்டாட்டங்கள் தான். இரவு நேர பப்புகளிலும் சரி, இந்த மாதிரி கூட்டங்களிலும் சரி, பெண் பிள்ளைகள் இப்படி தனியாக போனால் சீர்கேடுகள் நடக்கத்தானே செய்யும். அதற்கு எதற்காக நாம் வழிவகுக்க வேண்டும்? வீட்டில் இருந்து கொண்டு நன்றாக தூங்கி எழுந்திருச்சு காலையில குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நண்பர்களுக்கு வாழ்த்து சொன்னா அது வாழ்த்தா ஆகாதா? நள்ளிரவுலதான் போய் தெருவுல போய் கத்திட்டு ஆடி பாடிட்டு தான் சொல்லணுங்களா? அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாம இந்த கிறிஸ்துமஸ்ல இருந்து புத்தாண்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது கொண்டாட்டம். அதற்காக வந்து அங்க வந்து வேலை இல்லைன்றனால இப்போ நம்மளை வந்து விடுப்பு எடுக்க சொல்றாங்க. அவங்க விடுமுறை கொடுக்கல, ஹாலிடே கிடையாது, அது வந்து லீவ். நீங்க வந்து கிறிஸ்துமஸ்ல இருந்து புத்தாண்டு வரைக்கும் வந்து விடுப்பு வந்து எடுத்துக்கோங்க அப்படின்றாங்க. சரி, அதை நம்ம எடுத்துட்டு போயிடலாம். ஆனா அடுத்து நமக்கு வந்து வர்றது பொங்கல், தமிழர் திருநாள். அதை வந்து கொண்டாடுறதுக்கு நமக்கு விடுமுறை தராங்களான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா நம்ம அவங்களுக்கு வந்து வேலை பார்க்கறதுனால அந்த ஒரு விடுமுறை நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்படி வந்து தேவையில்லாத விடுப்பை நமக்கு திணிக்கிறது, நமக்கு தேவையான பொழுது எடுக்க முடியாமல் இருக்கும் கொண்டாட்டங்கள்லாம் வந்து சீர்படுத்தும் நினைக்கிறீங்களா? அப்ப வந்து என்ன பண்றாங்க அந்த கலாச்சாரத்துல, அப்ப வந்து விடுமுறை கிடைக்கிறதுனால அதுக்காக வந்து திணிக்கப்படுகிறது அந்த கொண்டாட்டங்கள். அப்ப நம்ம விடுமுறையில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத கொண்டாட்டங்கள் எல்லாம் நம்ம கொண்டாடுறோம். ஆனா நம்மளுடைய தமிழர் வாழ்வுக்கு தேவையான நம்மளுடைய பண்பாட்டை மேம்படுத்தக்கூடிய தமிழர் திருநாளாகிய பொங்கலுக்கு வந்து விடுமுறை கிடைக்காத பட்சத்துல அதை நம்மளால கொண்டாட முடியாம போகுது. அது மாதிரி சலுகைகள்லாம் வந்து தர்றாங்க அப்படின்றீங்க. இன்னமா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆடி தள்ளுபடியிலேயே சொல்லிட்டாங்க. இப்போ வந்து மாசம் மாசம் தள்ளுபடி போடுறாங்க. கிறிஸ்துமஸ் தள்ளுபடி, புத்தாண்டு தள்ளுபடி, பொங்கல் தள்ளுபடின்னு வரிசையா வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்களுடைய விற்பனையை கூட்டுவதற்காக, அதெல்லாம் ஏமாற்றுவதற்கான வேலை. அவங்க வந்து முதல்ல ஆரம்பத்திலேயே வந்து விலையை அதிகமாக வைத்து அதிலிருந்து உங்களுக்கு வந்து சலுகைன்ற பேர்ல வந்து தர்றாங்க. அதை கூட இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நடுவர் அவர்களே, உறுதிமொழி எடுக்கிறாங்கன்றாங்க. உறுதிமொழி எடுக்கிறவங்க எதுக்காக புத்தாண்டு வரைக்கும் காத்திருக்கணும்? நன்றே செய், அதுவும் இன்றே செய் அப்படின்னு வாழ்ந்தவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள். அப்படி இருக்கும்போது எதுவானாலும் அன்னன்னைக்கே செய்யணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நடுவர் அவர்களே.
அருமை அருமை அம்மா. அதாவது இன்னைக்கு சாப்பாடு இன்னைக்கு சாப்பிடணும், நாளைக்கு சாப்பிட்றது இல்லை முந்தா நேற்று சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு மாதிரி இல்லை 2 நாளைக்கு சேர்த்து சாப்பிட முடியுமா? சபதம் எடுக்கிறவங்க இப்பயே எடுத்துட வேண்டியதானேங்க, அதுக்கு ஏன் புத்தாண்டு வரையும் காத்திருக்கீங்க? ஏமா கிரிஜாமா, ஏன் புத்தாண்டு வரையும் காத்திருக்கணும்? உடனே வந்து இதை எடுத்துட வேண்டியதானே, சபதத்தை எடுத்துட வேண்டியதானே. அதுக்கு இன்னைக்கு நல்ல நாள் தானே, நாளை இல்லை இல்லைங்க அது வரும், இன்னும் 12 மாசம் இருக்குன்னு இப்போ காத்திருக்க முடியுமா? அது போல எங்கங்க சீர்படுத்துது, பாடா படுத்துது. இந்த வந்து இது என்ன சொல்றாங்கன்னா, சிவகாமி அம்மா வந்து ஆங்கில புத்தாண்டு வந்து தமிழர் வாழ்வு வந்து சீரழிக்குதுங்க, அது பாடா படுத்துது. ஏன் வாழ்த்து சொல்லுன்னா இதுவாயிருமா, நடுராத்திரில போய் தான் கத்துறது, இதெல்லாம் வந்து தேவையாது அப்படி கேட்குறாங்க. சூரிய உதயம் காலையில எந்திரிச்சோமா சூரியன் கூட எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு ரெடி ஆகி சூரியனை பார்த்துட்டு அப்ப வாழ்த்து சொல்றது வாழ்த்தா, நடுராத்திரில தூங்கிட்டு இருக்கும்போது பேய் பிசாசு மாதிரி அந்த நேரத்துல போயிட்டு அதெல்லாம் இருக்கான்னு தெரியல. இருந்தாலும் நம்ம tamil பாரம்பரியத்துல வந்துட்டு இருக்கிறத சொல்றேன். அன்னைக்கு போய் அந்த நேரத்துல போய் நீங்க சொல்லுவீங்களா? பிசாசு மாதிரி சொல்றீங்களாங்க? நேர்மறை இதுலங்க, இது எதிர்மறையான விஷயங்க, அது நல்ல விஷயம் எங்கெங்க இருக்குது அப்படின்றாங்க. இப்போ பிரம்ம முகூர்த்தம் சொல்றாங்க, அந்த ஆஃப்டர் 2ல இருந்து ஒரு 3 to 5 சொல்றாங்க, அந்த நேரம் சொல்லுவாங்க. அது தமிழர் வாழ்வுல நாம் கடைபிடித்து வந்திருக்கிற ஒரு மரபு. அந்த நேரத்துலலாம் பண்ணாம 12 மணிக்கு வந்து அந்த 11:40ல இருந்து 12:15 மணி வரைக்கும் அது வந்து இந்த யோகிகள் ஞானிகளுக்கான காலம் நேரம்னு சொல்லுவாங்க. அது வந்து அது வேற ஒரு, அது ஒரு தனி சப்ஜெக்ட். அது நான் இன்னொரு நேரத்துல பேசுறேன். ஏன் அந்த நேரத்தை அப்படி சொல்றாங்க, அந்த நேரத்துல என்ன நடக்கும், இந்த நம்ம வந்து உடலுக்கு வந்து வேறுகிற இந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று இதெல்லாம் நம்ம வந்து நேரடியாக அனுபவிக்கிற போது இந்த ஆகாயம் என்ற அந்த சக்தியை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படின்றது அது ஒரு தனி சப்ஜெக்ட். அது அது இன்னொரு நாளைக்கு சொல்றேன். அந்த நேரத்துல வந்து இவங்க வந்து இது சொல்றாங்களே அது நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி வேப்பம்பூ சாப்பிட்டா எவ்வளவு நல்லது, நம்ம சர்க்கரை இது பாயாசம் இதெல்லாம் பாயாசம் பண்ணி அது வந்து இப்போ நாட்டு சர்க்கரை இருக்குது, அப்புறமா பனங்கற்கண்டில் போட்டுலாம் நீங்க பாயாசம் பண்ணீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். அதை விட்டுட்டு போய் கேக் வாங்கி அது எத்தனை நாளைக்கு இப்படி செஞ்சதோ அந்த வெண்ணையும் வந்து எல்லாமே வந்து ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே டூப்ளிகேட். இதெல்லாம் வாங்கி அந்த போய் கேக்கை சாப்பிட்டு உடம்பு கெடுத்து என்னங்க அது, நம்ம ஒரு புத்தாண்டு கொண்டாடுன்னு சொல்லிட்டு உடம்பு கெடுத்துக்கிட்டு அடுத்தவங்களை தொந்தரவு பண்றது. இப்போ வந்து முதியவர்கள் இருக்கிறாங்க, நோயாளிகள் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு வெடி வருஷம் இன்னும் பதறி எழுந்திருக்கிறாங்க. அப்போ வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து பிபி எகிருது, இவ்வளவு பிரச்சனை இருக்குது. அதை விட்டு அது போய் இவ்வளவு சீர்குலைக்கிற விஷயத்தை போய் இந்த அம்மாலாம் போய் ஒரு 3 பேர் பேச வந்துட்டாங்க, சீர்படுத்தும்னு சொல்லி சொல்லி சொல்றாங்க. அடுத்தது சொல்றாங்க உடை, ஆணும் பெண்ணும் வந்து பயன்படுத்துகிற அந்த உடையை என்ன உடை பயன்படுத்துறாங்க, அவங்க எப்படி வந்து தன்னுடைய அந்த சுத்துறதுனால எவ்வளவு பிரச்சனை எல்லாம் கடைசியில் சொன்னாங்க. எல்லாம் கரெக்டுங்க, அரசாங்கம் ஏங்க தடை விதிக்குது? நல்லது இருந்தா தடை விதிப்பாங்களா? இது நல்லது இல்லைங்க, அதனால தடை வச்சிருக்கிறாங்க. ஆகவே வந்து இந்த புத்தாண்டு என்பது தமிழர் வாழ்வு, ஆங்கில புத்தாண்டு தமிழர் வாழ்வை சீர் குலைக்கும் என்று சீரழிக்கும் என்று அருமையான ஒரு வார்த்தை வந்து அம்மா சிவகாமி வச்சிருக்கிறாங்க. தலைமை நீங்கள் அணித்தலைவர்கள் பேசுவதற்காக திருப்பி மீண்டுமாக ஒரு வாய்ப்பை நாங்கள் வழங்குகிறோம். உங்களை நீங்கள் தொகுத்து வழங்கலாம். ஆங்கில புத்தாண்டு தமிழர் வாழ்வை வந்து சீரழிக்கும் என்ற தலைப்பிலே திருக்குறள் தொண்டர் சகோதரி sivakami shanmugasundaram அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய tamil வணக்கங்கள். நான் உன்னை தெளிவுபடுத்த விரும்புறேன் நடுவர் அவர்களே. புத்தாண்டே வருக புது வாழ்வு தருகன்னு தான் நான் சொன்னேன். புத்தாண்டே நாங்க வந்து சீர்கேடுன்னு சொல்லல, புத்தாண்டு கொண்டாட்டத்தை தான் வந்து நாங்க சீர்கேடுன்னு சொல்றோம். அதாவது புத்தாண்டு அப்படின்றது வந்து புதுசா பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டு. அது ஆங்கிலமா இருந்தான்னா தமிழா இருந்தான்னா, புத்தாண்டுன்றது புதுசா பிறக்கிற ஒரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? குழந்தை அது பாட்டுக்கு தான் இருக்கும். அதை நம்ம சீராட்டி பாராட்டி சரியா வளர்க்கணும். அதைத்தான் நாங்க சொல்றோம். ஆங்கில புத்தாண்டு பிறந்துருச்சு அப்படின்னு தலகால் புரியாம ஆடக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம். அதுவும் இல்லாம எதிரணியில இருந்து வந்து இன்னைக்கு புதுசா வந்திருந்தாங்க கவிஞர் புவனேஸ்வரி. அவங்க வந்து குழந்தை மாதிரி வந்துட்டு தெரியாம எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போறாங்க. அதாவது தமிழருடைய பண்பாட்டை வந்து வளர்த்தது ஆங்கில கலாச்சாரம் தான், அதெல்லாம் வந்து நாங்க பின்பற்றுறதுனாலதான் முன்னேறி இருக்கோம் அப்படின்னு பேசுறாங்க. அதாவது சாணம் தெளித்து சுண்ணாம்பு போட்டு மெழுகி நம்ம வாச தெளிச்சு கோலம் போடுறதுதான் நம்மளுடைய தமிழர் பண்பாடு. கொரோனா காலத்துல அதுதான் உதவுச்சு, ஏதோ ஆங்கிலேய கலாச்சாரம் தான் உதவுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சானிடைசரை தெளிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு சாணத்தை தெளிச்சு அப்பெல்லாம் வந்து அதுதான் கிருமி நாசினியா இருந்துச்சு. இப்போ வந்து கிருமி நாசினின்னு நீங்க வந்து சானிடைசரை தெளிச்சுக்கிட்டு இருக்கீங்க, முகக்கவசத்தை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை விட்டதுனாலதான் அந்த நிலைமை வந்துச்சு. நான் வந்து நம்ம ஆங்கில கலாச்சாரத்தை பத்தியே பேசிட்டு இருக்கேன்றாங்க. அதுதான் நாங்க சொல்ல வர்றோம். இதெல்லாம் வந்து ஆங்கில கலாச்சாரம் உள்ள புகுந்துருச்சுனால என்ன அர்த்தம்? நம்மளுடைய தமிழர்களுடைய பண்பாடு குறைஞ்சுக்கிட்டே வருது, நம்மளுடைய பழக்க வழக்கத்தை பின்பற்றல அப்படின்னு தான் சொல்றோம். நள்ளிரவுல முழிச்சிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய தமிழர் பண்பாடான அதிகாலையில எழுந்திருக்க முடியல. நள்ளிரவு 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்தா அப்புறம் எப்படி பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருக்க முடியும்? பிரம்ம முகூர்த்தத்துல இழுத்து போத்தி தான் தூங்குறாங்க. அதைத்தான் சொல்ல வரோம். அது மாதிரி தள்ளுபடி தள்ளுபடின்னு போய் விழுகுறீங்களே, போய் படியில தள்ளி விட்டு கீழே தான் விழுகணும். ஏதோ காணாத கண்ட மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் தான் அப்படின்னு தள்ளுபடி தள்ளுபடின்னு ஏன் போறீங்க? அதை வந்து நீங்க மாத்திக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி செயலிகள்லாம் இருக்கு, SOS police app எல்லாம் இருக்கு, அதனால வந்து பெண்களுக்கு பாதுகாப்புன்றாங்க. அதாவது உயிர் காக்கிறதுக்கு மருந்து ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா அது உயிர் போற நேரத்துல பயன்படுறதுக்காக இல்ல, என் கையில உயிர் காக்கும் மருந்து இருக்கு, அதனால நான் வந்து என்னுடைய உயிரை வந்து துச்சமா மதிக்கிறேன், அதை வந்து நான் வந்து கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. அது வந்து உங்களுக்கு வந்து அவசர கால உதவிக்காக தான் வந்து அந்த மாதிரி காவல்துறை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கே தவிர அதற்காக உங்களுடைய வாழ்க்கையோ உங்களோட உயிரையோ வந்து பணயம் வைக்கணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பாதுகாப்பும் எச்சரிக்கையோட நம்ம இருக்கிறது தான் வந்து முக்கியம். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு உணவாக இருந்தாலும் உணவு அப்படின்றது உண்பதற்காக. ஆனா இந்த ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்துல உணவுன்னு சொல்லி நீங்க சாப்பிடக்கூடிய கேக்கு சாப்பிடுறீங்களா, அதை எடுத்து மூஞ்சில பூசுறீங்க, தலையில இருந்து கால் வரைக்கும் மூஞ்சியே தெரியாம பூசிட்டு வரீங்க, உணவை வந்து வீணாக்குறீங்க. அதைத்தான் நாங்க தப்புன்னு சொல்றோம். அதை புரிஞ்சுக்கணும்.
இதையெல்லாம் புரிஞ்சுக்காம எதிரணியில இருந்து வந்துட்டு பேசுறாங்க. அதாவது புளிய பார்த்து பூனை சூடு போட்டுன்னு கதை சொல்லுவாங்க. அது மாதிரி ஆங்கிலேயனுக்கு அவனுடைய சீதோஷணத்துக்கு ஏத்த மாதிரி அவன் உடை அணிஞ்சா அவனுடைய பண்பாட்டுக்கு ஏத்த மாதிரி அவனுடைய கொண்டாட்டங்கள் இருந்தது, அவனுடைய பழக்க வழக்கங்கள் இருந்தது, அவன் வாழக்கூடிய இடத்திற்கு ஏற்ற மாதிரி அவனுடைய உணவு பழக்கம் இருந்தது. அதையெல்லாம் நம்மளுடைய தமிழ்நாட்டுல கொண்டு வந்துட்டு இங்க வந்து அதற்கேத்த மாதிரி நம்ம வந்து உடை அணிவதோ இல்ல அந்த மாதிரி உணவுகளை உண்பதோ இல்ல அந்த கலாச்சாரத்தை பண்பாடை நம்ம பின்பற்றுவதோ நமக்கு வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். தமிழருடைய பண்பாடுன்றது நம்மளுடைய பழக்க வழக்கங்கிறது என்னவோ அதைத்தான் நம்ம வந்து பின்பற்றணும். அதே மாதிரி எங்க அணியில சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் இப்போ வந்து வாழ்த்தெல்லாம் வந்து வாட்ஸ்அப் வாழ்த்தா போச்சு. வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு அதுலதான் வாழ்த்து அனுப்புறாங்க. நம்ம தமிழர் பண்பாடு என்ன? ஒரு ஒருத்தரையும் நேர்ல போய் சந்திச்சு சொந்த பந்தங்களை வந்து மனசார வாழ்த்தி அதுல கிடைக்கிற இன்பம் என்ன? நம்ம வீட்டுல செய்யற ஒரு பண்டத்தையோ ஒரு பலகாரத்தையோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்து அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியா வந்து சந்தோஷமா சகோதரத்துவத்தோட வாழ்த்து சொல்றது எப்படி? அதை விட்டுட்டு இப்போ வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புற வாழ்த்து தான் வந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கு. அந்த மாதிரி கொண்டாட்டங்கள் தான் வந்து சீரழிக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க பேசுறோம். அதை விட்டுட்டு அதுதான் வந்து சீர்படுத்தும் சீர்படுத்தும்னு பேசுறாங்க. அது மாதிரி இந்த ஆங்கில மோகத்தினால என்ன செய்யறோம் அப்படின்னே தெரியாம இன்றைய கால இளைஞர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் காலகட்டம் கடந்து போச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பண்பாடு என்னன்றதே மறந்துடுவாங்க. இதுதான் பழக்கம், நாங்க இப்படிதான் நள்ளிரவுல தான் எந்திரிப்போம், இப்படிதான் கொண்டாடுவோம், குளிக்காம தான் பண்ணுவோம், பல்லு விளக்காம தான் பண்ணுவோம், இதுதான் வந்து எங்களுடைய பண்பாடு, இதுதான் எங்களுடைய கலாச்சாரம் அப்படின்ற மாதிரி மறந்தே போயிடுவாங்க. நம்மளுடைய பண்பாடை வந்து பின்பற்றணும், அதை வந்து நம்மளுடைய எதிர்கால சந்ததியினருக்கு வந்து எடுத்துரைக்கணும் அப்படின்றதுதான் முக்கியம். அதனால நாங்கள் வந்து ஆங்கில புத்தாண்டை வந்து எதிர்க்கல, புத்தாண்டு பிறப்பை வந்து எதிர்க்கல, அதனுடைய வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாட்டங்களை வந்து இப்படி சீரழிக்கும் விதமாக சீர்படுத்துது படுத்துன்னு மத்தவங்களை பாடா படுத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்றோம். முக்கியமா வந்து உணவை வீணாக்காதீங்க. சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஒருத்தனுடைய பசியை ஆற்றணுமே தவிர மேல பூசி வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறேன். நடுவர் அவர்களே, நீங்களே வந்து சீர்தூக்கி உங்களுடைய அருமையானது ஒரு தீர்ப்பை வழங்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அதாவது ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய வந்து பெற்று அதை வந்து வாங்கி அதை சீராட்டி பாராட்டி வளர்க்க வேண்டும். அது செய்யாம இன்னைக்கு வந்து அதை வந்து குழந்தைய வந்து நீங்க கொடுமைப்படுத்தலாமா? புத்தாண்டு என்பது ஒரு குழந்தை மாதிரி, இந்த குழந்தைய சரியா நீங்க கையாளாம அது ஏன் இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க? வாசல்ல வந்து சாணம் தெளிக்க வேண்டும், சாணிட்டை தெளிக்க கூடாது. சாணம் தெளித்ததுனால்தான் இன்றைக்கு தமிழர்கள் இப்படி வந்து இந்த நோயிலிருந்து விடுபட்டார்கள் அல்லது பாதுகாக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உயிர் காக்கும் மருந்தாக அது இருந்தது சாணம் தெளிப்பது என்று. அப்புறம் வந்து உணவை வந்து உண்ண வேண்டும், அதை உடலில் பூசிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா கேக்கை எடுத்து என்ன பண்றாங்க, முகத்துல பூசிக்கிறாங்க, தலையில பூசிக்கிறாங்க, உடம்புல பூசி விடுறாங்க. அது போல இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக் கொண்டது போல யாரோ ஒரு ஆங்கிலேயர்கள் அல்லது வெளிநாட்டவர்கள் கொண்டாடுகிற புத்தாண்டை நாம் தமிழர்கள் அதை வந்து பூனை மாதிரி அந்த பூனை வந்து கொண்டு சூடு போட்டு மாதிரி சூடு போட்டால் என்ன ஆகும், அவ்வளவுதான், அது உடம்பு புண்ணாயிடும். அது போல நம்ம ஆயிட்டு இருக்கிறோம். இது வந்து ஆங்கிலேயருடைய கலாச்சாரம், தமிழருடைய பண்பாடு அல்ல. தமிழருக்கென்று சில கலாச்சாரம் இருக்கிறது, பண்பாடு இருக்கிறது. ஆகவே வந்து பல் தேய்க்காமல் பல் துலக்காமல் குளிக்காமல் கொண்டாடுகிற விழாவெல்லாம் ஒரு விழாவா என்று சொல்லி இது வந்து தமிழர் வாழ்வை சீரழிக்கிறது என்று சொல்லி ஒரு அருமையான வாதத்தை சகோதரி sivakami shanmugasundaram வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து மற்ற நாடுகளில் மற்ற மாநிலங்களில் வந்து விழாக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது, நம்ம படிச்சிருக்கிறோம், தெரியும், ஒரு சில விஷயங்கள் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு 12 மாதங்களுமே நமக்கு ஒரு சிறப்பான மாதமாகத்தான் இருக்கிறது. அதை வந்து நீங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு. தைப்பொங்கல், மாசி மகம், பங்குனி உத்திரம், சித்திரை தமிழ் புத்தாண்டு, வைகாசி அது ஒரு தேர் திருவிழாக்கள், ஆனி மாசம் தேர் திருவிழாக்கள், ஆடி 18, ஆவணி அவிட்டம், கார்த்திகை தீபம், மார்கழி அந்த பஜனைகள் அதெல்லாம் பண்ணுவாங்க கோயில்கள்ல தான். இப்படி அப்புறம் தீபாவளி, பொங்கல், அந்த அப்புறம் நிறைய விழாக்கள், பிறந்த நாள், காது குத்து, கல்யாணம், இப்படி பார்த்தீங்கன்னா தமிழர் வாழ்வில் தான் இந்த விழாக்கள் வந்து நிறைய விழாக்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த விழாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விழாக்களிலுமே சீர்கேடான நிகழ்வுகள் நடக்குமா என்றால் நடக்காது. ஈவன் ஜல்லிக்கட்டுல கூட மாடு முட்டி செத்து போறாங்க அப்படின்னா ஒரு கவனக்குறைவு அல்லது மாடுகளுடைய ஆக்ரோஷம் தானே ஒழிய அது வந்து ஒரு கெடுதலான ஒரு நிகழ்வு அல்ல. ஏனென்றால் அந்த காலத்தில் வீர விளையாட்டாக அது மதிக்கப்பட்டு வந்தது அல்லது மதித்து வந்தார்கள். ஆனால் ஆங்கில புத்தாண்டு நடைபெறுகிற புத்தாண்டுகளில் நீங்கள் உங்களுடைய கைபேசியில போய் ஒரு டேட்டா எடுங்க. இத்தனை ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் முதல் தேதி ஆங்கில புத்தாண்டு அன்று நடந்த விபத்துக்கள், இறந்த மனிதர்கள், இதை வைத்து பாருங்கள். அப்போ எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்களோ அது இது இந்த கொண்டாட்டத்திற்கு எதிரானது ஒன்று. இரண்டாவது, அன்றைய மது விற்பனை தீபாவளிக்கு விற்குது, பொங்கலுக்கு விற்குது, மற்ற நாட்களில் விற்குதுன்னு சொல்றீங்களே, ஆனால் அந்த நாட்களில் விற்கிற மது விற்பனைகள் அதிகமாக இருக்கிறது. கலாச்சாரத்தை சீரழிக்கிற இந்த நிகழ்வுகள் தமிழர் வாழ்விலே உடைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம். இன்றைக்கு வந்து தமிழர்கள் வந்து வேஷ்டி சேலை வேட்டி கட்டியிருக்கிறாங்க, சேலை, அது போய் அவங்களுடைய உடைகள் வந்து பாத்தீங்கன்னா தமிழர் மரபினுடைய உடைகள் வேறு, ஆனால் ஆங்கில உடைகள் வேறு, அவங்க கலாச்சாரமே வேறு. அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி அதன் மூலமாக வருகிறவர்களைத்தான் நாம் குலைக்கிறது என்று சொல்கிறோம் ஒழிய இது வந்து அந்த கொண்டாட்டத்தை நாம் சொல்லவில்லை. இப்போது அம்மா சொன்னாங்க, தேர் எங்க ஊர்ல வந்து பாருங்க, இது வந்து யார் கொண்டாடுறாங்கன்னு பாருங்க, எல்லாருமே கொண்டாடுவாங்க. இது நல்ல ஒரு வாதத்தை வந்து கிரிஜா அம்மா வச்சாங்க. இது வந்து தமிழர்களுக்கானது மட்டுமல்ல, எல்லா மதத்திற்கான ஒரு விழா. அந்த விழா வந்து புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டுன்னு சொன்னாங்க. உண்மைதான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த கொண்டாட்டம் இந்த தமிழருடைய வாழ்வை சீர்படுத்துகிறதா சீரழிக்கிறா என்று சொன்னால் சீரழிக்கிறது என்பதுதான் உண்மை. ஏன்னு கேட்டா, கிராமத்தில் இருக்கிற ஒரு மனிதன் கூட இதை பார்த்து அதனால் தன்னுடைய வாழ்வை வந்து மாற்றிக் கொள்கிறானா என்று சொன்னா இல்லை. ஒவ்வொரு வருடமும் வருகிறது. ஆனால் ஒவ்வொரு வருடமும் விபத்துக்களும் அந்த குடி அந்த சார அந்த மது விற்பனையும் கூடிக்கொண்டே போகிறது. ஏன்னா ஏன் வந்து அரசாங்கம் இத்தனை கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது என்று சொன்னால், இதுவெல்லாம் தவறு என்பதனால்தான் இத்தனை கட்டுப்பாடுகள். நீங்கள்லாம் ஒரு காலத்துல நாங்கள் இளைஞர்களாக இருக்கிற போது, அம்மா கல்லூரியிலே மாணவர்களாக இருக்கிற அந்த கல்லூரி வயதில அங்க போனோம்னா அந்த இந்த கடற்கரை முழுவதுமாக கூட்டம் இருக்கு. ஆனால் எந்த அசம்பாவிதம் நடக்காது. ஒரு சிலர் அங்கே ஏதாவது ஒரு சிலர் வச்சிருப்பாங்க, பியர் ஏதாவது குடிக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனால் அது கட்டுப்பாடோடு இருந்தது. இன்றைக்கு அது மாறி மிக மோசமாக இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு வந்து இந்த வருஷம் எந்த வருஷமும் கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய சென்னை கடற்கரையில யாரும் உள்ளே விடுறதில்லை. இப்ப 11 மணிக்கு மேல உள்ள விடுறதில்லை, அது ஒரு விஷயம். ஆகவே வந்து இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் எல்லாம் அந்த தமிழர் வாழ்விற்கான ஒரு சீர்படுத்தாது என்று சொல்லி, இது சீரழிக்கிற ஒரு நிகழ்வு தான் என்று சொல்லி இரண்டு பக்கமும் மிக அருமையாக வாதிட்டீர்கள். உங்களுக்கு எங்களுடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவினுடைய இந்த ஒருங்கிணைப்பாளர் ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களின் சார்பாகவும் மற்ற துணை இணை ஒருங்கிணைப்பாளர் சார்பாகவும் வாழ்த்துக்களை பதிவு செய்கிறோம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு நல்லாண்டாக அமைய வாழ்த்துக்கள்.